ஒரு கல்யாண வீட்டில் பொண்ணு மாப்பிள்ளைக்கு அந்த திருமாங்கல்யத்தை எடுத்து கொடுத்துட்டு கீழே வர்றேன். Tamil மரபு வழி திருமணம் நான் நிறைய பண்ணி வைப்பேன். அப்படி வந்தபோது ஒருத்தர் வாயில் துண்டு வச்சுக்கிட்டு அழுதுட்டுருக்காரு என்னை பார்த்து, வீட்டை அடகு வச்சுட்டீங்க அப்படின்னாரு. எனக்கு ஒன்றும் புரியல, எப்போ அப்படின்னு கேட்டேன். சீரியலில் சிங்கப்பெண்ணேன்னு ஒரு சீரியல் வருதுல்ல, அதில் வீட்டை அடகு வச்சுட்டேன்னா நான் அந்த படத்தை வேற உங்கள் பையன் தூக்கிட்டு போயிட்டேன். யோ சும்மாரு, அதுக்குள்ளே 2-3 பேர் வீட்டை அடகு வச்சுட்டீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டீங்க. அந்த ஆள் சொல்கிற கேட்காதீங்க, நாடகத்தை பார்த்து அழுகுறேன் அந்த ஆள். உண்மையிலேயே கண்ணீர் வரமாட்டேங்குது. இந்தா அப்போ ஐயா அப்படி சொன்னார், திருமூலர் சொன்னார், திருவள்ளுவர் சொன்னார், எல்லாம் பேசாமல் இருந்தோம். அது என்ன தெரியுங்களா, ஒரு வினாடி நமக்கு அது அந்த கண்ணு முன்னாடி வந்துட்டு போகுது. இப்போ நான் 9 மணிக்குள்ள முடிக்கணும், இல்லைன்னா சிங்கப்பெண் திருப்பி ஆரம்பிச்சிருவோம். 9 மணிக்கு தயாராக போயிடணும்.